களிமண் குண்டு கிராமத்தில் கற்பக விநாயகர், காந்தாரியம்மன், சுப்பிரமணியர், தணிக்கை வேலன், இருளப்பசாமி, ஈஸ்வரியம்மன், கருப்பண்ணசாமி ஆலய மகா கும்பாபிஷேக விழா திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம். வேண்டிய வரங்களை இங்குள்ள தெய்வங்கள் வாரி வழங்குவதாக அம்மாடி பேட்டி.
ஆத்மதத்வ வித்யாதத்வ சிவதத்வ நமः. ஆத்மதத்வாதிபதயே பிரம்மணே நமः. பரே ஆத்மதத்வாசனாய நமः. ஆத்மதத்வாதிபதயே மகாவிஷ்ணு மகாசரஸ்வத்வாசனாய நமः. சிவதத்வாதிபதயே சிவாயை கௌரியை சுக்ஷ்ருவம் கிரகீத்வா ஆவயத்ரயம் ஹத்வா யஜமானமூர்த்தயே.
அப்படி வருந்தி ஒரு 4 தினங்களுக்கு 5 தினங்களுக்கு அம்மாள் இறக்கம் கொடுத்து அவங்கள காப்பாற்றி கொடுப்பார். இது வரைக்கும் அவர் போய் கால் மிதித்த இடங்கள் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காத முறையில் என் தாய் காப்பாற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கார். அதே பாக்கியத்தை எனக்கு இந்த 25 வருஷமாக 30 வருஷமாக நான்.